சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே கோட்டையூரில் எச்சில் பொறுக்கி ஆறுமுக சுவாமி குருபூஜை விழா நடந்தது. காரைக்குடி அருகே கோட்டையூரில் எச்சில் பொறுக்கி ஆறுமுக சுவாமி சித்தர் ஜீவசமாதி கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் விசாக நட்சத்திர தினத்தில் குருபூஜை விழா நடக்கும். அதன்படி நடந்த நாற்பத்தி நான்காம் ஆண்டு குருபூஜை விழாவில் கோபூஜை, ஜபம், அபிஷேகம் செய்து மகேஸ்வர பூஜை ஆறுமுக சுவாமிக்கு நடந்தது. இந்த வழிபாட்டில் பல நூறு பக்தர்களும் தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்து நானூறுக்கும் மேற்பட்ட சுவாமிகள், சாதுக்கள் கலந்து கொண்டனர். பூஜை முடிந்த பின்னர் சாதுகளுக்கு அன்னதானம் வழங்கி அவர்களின் ஆசிக்கு பிறகு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆலய குருக்கள் கோட்டையூர் சக்திவேல் தலைமையில் ஹோமம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடந்தது. முதல் நாள் எச்சில் பொறுக்கி சுவாமிகளுக்கு அலங்காரம் செய்து மேலதாளங்கள் முழங்க சாதுக்கள் புடைச்சூழ கோட்டையூரில் வீதி உலா நடந்தது. பக்தர்கள் அர்ச்சனை செய்து வழிபட்டனர். சாதுக்களுக்கு உணவு வழங்கிய பின் உடை, பழங்கள் காணிக்கை வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை சித்தரின் சீடர் கோட்டையூர் சிதம்பரம் செட்டியார் மகன் பேராசிரியர் ராக்கப்பன், காரைக்குடி ஐயப்பா டெக்டைல் முருகேசன் செட்டியார் குடும்பத்தினர் செய்தனர்.